இந்த வீடியோவில் ஒரு ஸ்பின்னு சுற்றி விட்டு ரேண்டமாக ஒரு பிராலரை இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே மேக்ஸ் பண்ண போகிறேன். அப்படி என்னால் மேக்ஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் சொல்கிற டாஸ்க் எதுவாக இருந்தாலும் நான் செய்ய போகிறேன். ஏற்கனவே நம்ம சுற்றி விட்ட ஸ்பின்னில் நம்மளுக்கு மெத்திக் பிராலர் தான் கிடச்சிது. அதனால் இப்போ நம்மளுக்கு டாராலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஜிகி வரையும் இருக்குது. இப்போ இது ஒன்று ஒன்றையும் அந்த ஸ்பின்னில் ஆட் பண்ணி சுற்றி விட வேண்டியது தான். சுற்றி விட்ட ஸ்பின்னில் நம்மளுக்கு லூமி தான் மாட்டணும்னு எழுதியிருக்கு. ஓகே, இது டே ஒன். இந்த டே ஒனில் நம்மளால் எவ்வளோ ட்ராஃபிஸ் அடிக்க முடியுதுன்னு பார்த்துடலாம். நான் முக்கால்வாசி சோடோன் தான் போக போகிறேன். ஆனால் இன்றைக்கும் சோடோன் தான். ஃபஸ்ட்டு சோடோனுக்கு போயிடலாம். எப்போ நான் சோலோ தான் ஆடுவேன், வேறு எதுவும் ஆட போகிறதில்ல. இன்றைக்கும் சோலோ தான். நம்மளே சோலோ கிரியேட்டர், அதனால் நம்ம சோலோவுக்கு தான் போகிறோம். ஓகே, மேட்ச் ஒன்குள்ளே போயாச்சு. இந்த வீடியோ நான் ஹைலைட் மட்டும் தான் போடுவேன், ஏன்னா ஃபுல் வீடியோ போட்டால் இதுவாகிடும், ரொம்ப லாங் ஆகும் வீடியோ.
Let's kick this up a notch.
இந்த ஏஎஃப்கே பண்ணுவோம்.
I haven't got time for this. Pain makes you grow and suffering refines you. It's my mission. Drum roll, please. But in oblivion.
ஒரு ஃபோல்ட்டை முடிச்சாச்சு. மாட்டணும், காலி.
Even the smallest cow has horn. Didn't miss a beat.
ரோசா அடிச்சிருச்சு.
Even the smallest cow has horn.
முடிச்சிட்டான். மீனாவை அடிப்போம். மீனாவை முடிச்சாச்சு. மீப்பல் Sir
Pain makes you grow and suffering refines you. Burn my butt and set on the Lovers don't tap out. Burn my butt and set on the. Só mais uma roda. Bora ver quem cai primeiro. Pain doesn't kill. I'm feeling a little offbeat. I haven't got time for this.
முடிச்சிட்டான். இப்போ தேர்ட் பிளேஸ். வா, 7 trophies.
Drum roll, please. Ba-dum.
எங்களுக்கு ட்ராப்பு. ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த வாரம் சண்டே வரும். Okay guys, bye.